National Dangerous Drugs Control Board ஒரு அறிக்கை வெளியிடுகின்றது. இலங்கையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஐஸ் போதை பாவித்தவருடைய விபரம் வெளியிடப்படுது. அந்த விபரத்தில் இருபத்தி ரெண்டிலிருந்து இருபத்தி ஒன்பது வயசுக்கு உட்பட்டாக்கள் தான் ஐஸ் போதையில் சிக்கி கொண்டிருக்கிறாங்க. அப்ப இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்பது என்பது எந்த வயசு சகோதரர்களே? நான் சொல்லக்கூடிய இளைஞர் பருவம் எந்த அளவுக்குன்னு பாருங்க. ஒரு இடத்துல நடக்குது சகோதரர்களே, ஒரு சம்பவம் நடக்குது. தண்ட மகன் ஐஸ் போதை ஈடுபடுறான் என்பது தாய்க்கு தெரிகிறது. தண்ட மகன் ஐஸ் போதை ஈடுபடுகின்றான், நடவடிக்கை மாறுகின்றது, வித்தியாசமான ஃப்ரெண்ட்ஸ்மார்கள் நேர காலம் தெரியாமல் வருகின்றார்கள், ஏதோ ஒரு கொடுக்கல் வாங்கல் நடைபெறுகின்றது, சந்தேகம் ஏற்படுகின்றது. ஆனால் சில பெற்றோர்கள் எப்படி பிள்ளைகளை புரிஞ்சிருக்கிறான்னு சொன்னால், எந்த மகன் அதில் ஈடுபட மாட்டான், எந்த புள்ள அதெல்லாம் செய்யாது, எந்த புள்ள படிப்பும் ரூமும் அதே போல இந்த வாழ்க்கை அந்த புள்ள இருக்குது என்று சொல்லி பெற்றோர்களை வீட்டுச்சூழலிருந்து மதுபானத்தை பழக்கி விடுறது. எந்த அளவுக்கு விபரீதம் உருவாகுதுன்னு சொன்னால், அந்த புள்ளை ஒரு இடத்துல மாட்டிப்படுகின்றது, விசேட படையினூடாக மாட்டிப்படுகின்றது, ஐஸ் போதை விட்டுறதாக சொல்லி கையும் களவும் மாட்டிப்படுது. எப்ப தாய் தந்தை முன்னால தெரியப்படுது, புள்ள வந்து ஐஸ் போதை பாவிக்குது, புள்ள கொஞ்சம் நடவடிக்கை சேஞ்ச் ஆகுது, புள்ள அதிகமாக கோவப்படுது, புள்ள அதிகமாக தூங்குது, கொஞ்சம் புள்ளையுடைய அந்த ஹெல்த் கண்டிஷன் மோசமாகுது, வித்தியாசமாக புள்ள நடக்குது. இதெல்லாம் உணர்ந்த பெற்றோர்கள் புள்ளைய வந்து என்ன செய்ய இயலாது, டெஸ்ட் பண்ண இயலாது. ஏன்னா யூத கலாச்சாரம் தற்போது ஊடுருவிப்பட்டிருக்குது, மேற்கத்திய கலாச்சாரம் தற்போது வளர்ந்திருக்குது. Privacy problem. என்ன privacy problem? தண்ட புள்ளோட ஃபோனை செக் பண்ணால் privacy problem. தண்ட புள்ள கொஞ்சம் கட்டிலுக்குள்ள கொஞ்சம் உசை உசத்தி பார்க்குற நேரம், அதே போல் ஏதாவது பைகள் கொண்டு வருகின்ற போல செக் பண்ணுறது கூட privacy problem. ஏன்? அது ஏதாவது புள்ள வேற மாதிரி நினைச்சிடும், பிள்ளையுடைய தனிப்பட்ட விஷயம் நாங்கள் கிளப்புற மாதிரி போகும் என்று சொல்லி பாவங்கள் வீட்டுக்குள்ள வார்த்தை கூட சில பெற்றோர் உடந்தையா இருக்கிறாங்க. சகோதரர்களே, நல்லா விளங்கிக் கொள்ளுங்க. நீங்க நினைப்பதை விட போதை வசி பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிக்கிறது. நாங்கள் நினைக்காத அளவுக்கு அது மாறி இருக்கிறது. எந்த அளவுக்குன்னு பாருங்க, போதை வசதிக்கு எடிக்ட் ஆன பிள்ளைகள் போதை கிடைக்காமல், அதாவது எத்தனால் சொல்லப்படக்கூடிய ஒரு பதார்த்தம், இந்த பதார்த்தம் என்பது ஆல்கஹாலுடைய மிக முக்கியமான ஒரு பதார்த்தம். இந்த பதார்த்தம் பார்மசிகளில் சில மருந்துகளில் கலக்கப்படுது. சிறப்புன்னு சொல்லப்படக்கூடிய, அதாவது இருமல் மருந்துகள், காய்ச்சலுக்காக வேண்டி குடிக்கப்படக்கூடிய அந்த பானிகளில் அந்த பதார்த்தம் கலக்கப்படுது. இந்த அளவுக்கு போதையில் ஊர்ன பிள்ளைகள் அந்த மருந்துகளை வாங்கி அளவுக்கு மீறி குடிச்சு போதை ஆகிறாங்க. அந்த அளவுக்கு இப்ப மாறி இருக்குது.
பாமசில உடல் ஆரோக்கியத்தை கட்டுப்படுத்துறதுக்கு தான் மருந்து எடுக்கப்படுது. ஆனால் தற்போது பாமசிகளில் ஏதோ டிஸ்கிரிப்ஷனை காட்டி, ஏதோ மருத்துவ அட்டையை காட்டி அந்த மருந்துகளை எடுத்து போதையாக பிள்ளைகள் பாவிக்குது. அதை பாவிச்சு போதைகளுக்கு உள்வாங்கப்படக்கூடிய பிள்ளைகள் இருக்கிறாங்க. இதெல்லாம் சகோதரர்களே போதை வஸ்துகள் தூண்டப்படக்கூடிய மிக முக்கியமான விடயங்களா இருக்கிறது.